வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வபதாயிஹா ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா நூருல் அப்சாரி வலியாயிஹா வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதத மா பிஇல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் தவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாபி நிஅமா வ யுகாபி மசீதா. வஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். வலலும் மினல்லாஹி வ நிஅமா மக்ஃபிரத்து வ ரஹ்மா வ ஆஃபியத்தன் வ ஸலாமா. வ நஸ்தக்ஃபிருல்லாஹ நஸ்அலுக்கல் ஜன்னா நஊது பிக மினன் நார். வானா அல்லைலி வ துராபன் நஹார். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அத்கினா மினன் நார் வதுகினி ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் பாதுகாப்பவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்கள் அனைத்தையும் பாதுகாத்து கொண்டிருப்பவனே யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தான பார்வையை எங்கள் மேல் பதிய வைப்பவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எங்களை நேரான பாதையில் சீராக நல்லோர்கள் நாதாக்கள் நடந்து வந்த பாதையில் நாங்களும் வருவதற்கு அருள் புரியா அல்லாஹ். இதற்கு தடையாக இருக்கக்கூடிய எங்கள் எதிரியான நப்சையும் ரப்பே சைத்தானையும் யா அல்லாஹ் கட்டுப்படுத்தி நாங்கள் வளமுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் ஒளியிலே உன்னிடம் வந்து சேர்வதற்கு நீ அருள் புரியா அல்லாஹ். இதற்கு தடையாக இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த வெயில் காலத்தில் இலையுதிர் காலம் யா அல்லாஹ், நாங்கள் ரமலானுடைய நோன்பை இருபதாவது நோன்பில் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் உதிர்ந்து விழுவதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குற்றங்கள் எல்லாம் குறைந்து போவதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய குறைகள் எல்லாம் நீ மறைத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு செய்திருந்தாலும் அதை நாங்கள் மன்னித்து மறப்பதற்குரிய மனப்பக்குவத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய மன்னிப்பை, எங்களுக்கு நீ தரும் மன்னிப்பை விசாலமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த புனித ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமாக நாங்கள் கடந்து வருகிறோம் யா அல்லாஹ். உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய மன உளைச்சல் எல்லாம் குறைந்து வணக்க வழிபாட்டில் ஈடுபடுத்தக்கூடிய இந்த புனித மாதம் எங்களை விட்டு சென்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். எங்களை தினந்தோறும் ஒன்று சேர்த்த மாதம் எங்களை விட்டு சென்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் ரஹ்மத்தான பத்தை அடைந்து விட்டோம் என்ற உள்ள அச்சத்துடன் இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த மகபிரத்தான பத்தையும் பெற்று விடுவோம் என்ற எதிர்பார்ப்பில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். நரக நெருப்பிலிருந்து நீ பாதுகாப்பு தருவாய் என்ற உறுதி இருக்கிறது யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா நஊது பிக்க மினன்னார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க ஜன்னா அஊது பிக்க மினன்னார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக்க மினன்னார். யா அல்லாஹ், நீ எட்டு சுவர்க்கத்தையும் உன் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டு நீ படைத்து எங்களுக்காக காத்து வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அலங்காரித்து வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். வாசல்களை திறந்து வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அதில் நுழையக்கூடியவர்கள் கூட்டத்தில் எங்களையும் ஆக்கி விடு யா அல்லாஹ். நீ யாரையெல்லாம் நாடி இருக்கிறாயோ அவர்களுக்கு சுபசோபனம் கூறி இந்த சொர்க்கம் உங்களுக்கு என்று கூப்பிடுவாயே, அந்த கூட்டத்தில் நாங்களும் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் வருவதற்கு தகுதி எங்களிடம் இல்லையா அல்லாஹ். ஆனாலும் உன்னுடைய கருணை எங்களுக்கு இருக்கிறது என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், ஏழு நரகத்தை உன்னுடைய மன்னிப்பை கொண்டு மறைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த ஏழு நரகம் எங்களை விட்டு விலகிச் செல்வதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்களால் இந்த வெயிலின் வெப்பத்தையே தாங்க இயலவில்லை யா அல்லாஹ். எங்கள் மேனி எப்படி அல்லாஹ் நரகத்தை தாங்கும்? உனக்கு தெரியுமே ரப்பே.
உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுக்கு தண்டித்து விடாதே யா அல்லாஹ். உன் இரக்கத்தின் காரணமாக எங்களுக்கு மன்னிப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் தொழுத தொழுகைகள், நாங்கள் ஓதிய திக்ருகள், நாங்கள் கேட்கும் துஆக்கள் அனைத்தும் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன்னிடம் வந்து சேர்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், இந்த பாலஸ்தீன மக்களை காப்பாற்றியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு காப்பாற்றியா அல்லாஹ். சின்ன சீரார்களுடைய உள்ளத்தில் எல்லாம் ஈமான் ஒலிக்கிறதே யா அல்லாஹ். அந்த குரல் உனக்கு கேட்குமே யா அல்லாஹ். அனைத்து மக்களையும் காப்பாற்றி கொடு யா அல்லாஹ். அதற்கு எதிரியாக இருப்பவர்களுக்கெல்லாம் நீ தக்க பாடத்தை நடத்தி விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பது வருடமாக உன்னிடம் கேட்ட துவாவை ஒரு நொடியில் நீ நடத்தி கொடுத்தாய் யா அல்லாஹ். ஈமான் கொண்டவர்களை அவர்கள் கண் முன்னால் இருக்கும் போதே கடலில் பாதை கொடுத்து கடக்க வைத்து காப்பாற்றி காட்டினாய் யா அல்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் கண் முன்னால் ஈமான் அற்றவர்களை அழித்து காட்டினாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட குவத்தும் அப்படிப்பட்ட வல்லமையும் பொருந்திய ரப்பே, இஸ்லாமியர்களை காப்பாற்றியா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களை காப்பாற்றியா அல்லாஹ். உலகமெங்கும் இருக்கும் முஸ்லிம் மக்களை காப்பாற்றியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எங்களுக்கு சொந்தமாக்கி கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த கலிமாவை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களால் எதுவும் இயலாது யா அல்லாஹ், உன்னால் அனைத்தும் முடியும் யா அல்லாஹ். நபிமார்களுக்கெல்லாம் அத்தாட்சிகளாக பல பல குதரத்துகளை கொடுத்து அந்த கவுமுகளை எல்லாம் நீ காட்டி கொடுத்தாய் ரப்பே. எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அத்தாட்சியாக அரிய படைப்பாக எங்களுக்கெல்லாம் அனுசரணையாக இருக்கக்கூடிய ரசூலாக வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டும் வாழ போகியும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியா அல்லாஹ். அவர்கள் கற்றுக் கொடுத்த வழியில் உன்னிடம் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். துவாவை கொண்டு வெல்லலாம் என்ற எண்ணத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த எண்ணம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நீ எங்கள் அனைவரையும் காப்பாற்றியா அல்லாஹ். ஈமானுடைய பாதையில் காப்பாற்றியா அல்லாஹ். தொழுகையின் பாதையில் காப்பாற்றியா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் நோன்பாளிகள் யா அல்லாஹ். அனைவரும் நோன்பாளிகள் யா அல்லாஹ். கூலி நீ யா அல்லாஹ். அந்த கூலியை எதிர்பார்த்து இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன்னுடைய இரக்கத்தை கொண்டு, உன்னுடைய சகிப்பை கொண்டு இந்த பூமியை காப்பாற்றி கொண்டு இருக்கிறாயா அல்லாஹ். நாங்கள் செய்யும் பாவத்தின் காரணமாக நீ நினைத்தால் அழிப்பாயா அல்லாஹ், நீ நினைத்தால் வாழ வைப்பாயா அல்லாஹ். எங்களுடைய கையில் எதுவுமே இல்லை என்பது எங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ். இருந்தாலும் உன்னிடம் கைகளை ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருப்பு குன்றத்தில் போடும்போது ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று உன்னிடம் ஒப்படைத்தார்கள் யா அல்லாஹ். அந்த ஒப்படைப்பை எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்கள் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட உறுதியான ஒப்படைப்பை எங்களிடம் கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் எங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டோம் யா அல்லாஹ். எங்களை கிருபையுள்ள ரஹ்மானே, உன் நல்ல வழியில் எங்களை வாழச் செய்து தக்வா நிறைந்தவர்களாக, தவக்கல் உள்ளவர்களாக, இஹ்லாஸ் நிறைந்தவர்களாக, தௌபாவில் வெற்றி பெற்றவர்களாக, பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக உன்னிடம் உன்னிடம் வந்து நாங்கள் சேரும் போது ரப்பே ரஹ்மானே, ஒளியாக உனக்கு பிரியமாக உடலெல்லாம் ஒளி செய்த உறுப்புகள் எல்லாம் இலங்க வைத்து எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை பேணிய சிதறிய முத்துக்களை கோர்த்து கொண்டவர்களாக எங்களை யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னுடைய உபசரிப்பின் கீழ் மலக்குமார்கள் சுபசோபனம் கூற உன் அருகாமையில் அமர்த்துவாயே. அப்படிப்பட்ட நல்லவர்களோட தொடர்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் இருபது நாட்களாக எங்களை நோன்பு வைக்க கிருபை செய்தாயா அல்லாஹ். தராவி தொழுக வைத்தாயா அல்லாஹ், தஹஜ்ஜத்தை பேண வைத்தாயா அல்லாஹ், அருள்மறை திருமறையை ஓத கேட்க வைத்தாயா அல்லாஹ், ஓத வைத்தாயா அல்லாஹ், குர்ஆனை அனுதினமும் தொடர்போடு இருக்க வைத்தாயா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். பகல் வணக்கமும் இரவு வணக்கமும் எங்களால் சில நிமிடங்கள் இருக்கிறது யா அல்லாஹ். இதையெல்லாம் ரப்பே ரஹ்மானே, நீ பல கோட்டைகளாக ஆக்குவது உன்னுடைய கைவசம் இருக்கிறது யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்று கூறினார்களோ அப்படி கழிக்க ஆசைப்பட்டு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி பல துஆக்களை செய்து பல திக்ருகளை செய்து எங்களால் இயன்ற அளவு உன்னிடம் கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ். உனக்கு எங்களுடைய என்ன அசைவு தெரியும் ரப்பே. வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். ரமலானின் மூன்றாவது வெள்ளியில் இருக்கிறோம் யா அல்லாஹ். இன்னும் ஒரு வெள்ளிதான் அல்லாஹ் இருக்கிறது. இந்த ரமலான் எங்களை விட்டு செல்ல போகிறது அல்லாஹ். ஆனால் எங்கள் அமல் எங்களிடம் தங்கி விடுவதற்கு அருள் புரியா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களுக்கு துஆ செய்து எங்களிடம் கொடுத்து விட்டு போக அருள் புரியா அல்லாஹ். செல்லும் போது ரப்பே ரஹ்மானே, இந்த அடியார்கள் அமலில் நிறைந்தவர்கள் என்று உன்னிடம் சாட்சி கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய நேரத்தில், கொத்துபாவுடைய நேரத்தில் யா அல்லாஹ், நீ படைத்த அனைத்து படைப்புகளும் உன்னிடம் திக்ரில் இருக்கும் யா அல்லாஹ். நாங்கள் மனித படைப்புகள் யா அல்லாஹ், எங்களால் இயன்ற அளவு திக்ருகளை ஓதி உன்னிடம் துஆக்கள் செய்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆவும் மலக்குமார்களுடைய துஆவும் உன்னுடைய படைப்பினங்களுடைய துஆவும் ஒன்று கலந்து உன்னிடம் வரக்கூடிய நேரம் யா அல்லாஹ். நீ ஆமீன் கூறி மலக்குகள் சோபனம் கூறி உன் அரிசிக்கு வந்து சேர்வதற்கு கூடிய முஸ்தஜாபாவான துவாவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். நீ வெற்றியை தந்து விடியா அல்லாஹ், நீ தீர்ப்பளித்து விடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் யாரையெல்லாம் துன்பம் நீங்கியவர்கள், துயரம் நீங்கியவர்கள், கடன் நீங்கியவர்கள், கவலைகள் நீங்கியவர்கள், வஞ்சன சூனிய துயர துன்பம் அனைத்தும் நீங்கியவர்கள், ஒற்றுமை நிறைந்தவர்கள், அமல் நிறைந்தவர்கள், ஈமான்தாரிகள், தொழுகையாளிகள், நோன்பாளிகள், ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய இரக்க மனப்பான்மை உள்ளவர்கள், ஹஜ் என்ற ஒற்றுமையை தினந்தோறும் உருவாக்குபவர்கள் என்று நீ யாருக்கெல்லாம் நாடி ஆஃபியத்தை வழங்கி, தௌலத்தை வழங்கி, ரஹ்மத்தை வழங்கி, மக்பிரத்தை வழங்கி, சுக்கூனை வழங்கி, ரிலாத்தை வழங்கி, ரிசாலத்தை வழங்கி, சஃபாத்தை வழங்கி, ஜன்னத்தை வழங்கி, முஹப்பத்தை வழங்கி, யாரையெல்லாம் ஏட்டில் நிறைக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்கள் கணவர் குழந்தைகளையும் ரப்பே ரஹ்மானே அதை நிறைத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய மனதை சுக்குனாக்கியா அல்லாஹ், எங்கள் கவலைகளை துடைத்து விடியா அல்லாஹ். வெயில் பட்டவுடன் தண்ணீர் எப்படி காய்கிறதோ அதுபோல எங்கள் உள்ளத்தில் உன் நினைவு வந்தவுடன் கவலைகள் போய்விடுவதற்கு அருள் புரியா அல்லாஹ். அந்த எளிய சிறிய துவாவை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் அல்லாஹ். இங்கே கூடியிருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள், உறவினர்கள், உற்றார்கள், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சய்யிதினா முஹம்மதினில் வசீலத்தல் ஃபலீலத்த வ தரஜத்த ரஃபியத்த ஆலியத்த ஷரீஃபா வஃபதுஹு மகாம மஹமுதன் அல்லதி வத்தஹு வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு அவ்ரிதுனா அவ்லஹு யௌமல் கியாமத்தி இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுது சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஸ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்பஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியிஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹூதுஹு கிஃப்லுஹுமா வ ஹுவ அலியுல் அலீம். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் ஆஃபியா பித்தீனி வத் துன்யா வல் ஆகிரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ பில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அசீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு எங்களுடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் உன் பாதுகாப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல மார்க் வாங்கி துனியா வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் சிறப்பு பெற்று வாழ்வதற்குரிய தகுதியான பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்து விட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். படித்து கொண்டு இருக்கும் போதே நன்னடத்தில் வேலை கிடைப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மார்க்க கல்வியை கற்று அதன்படி வாழக்கூடிய ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளையும் ரப்பே ரஹ்மானே சிறப்புடன் வாழ கிருபை செய்யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பிள்ளைகளை அதிகமாக்குயா அல்லாஹ். உலக மாயையில் மூழ்கி விடாமல் எங்களையும் எங்களுடைய சின்ன சீரார்களையும் நீ பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களிலும் மகிழ்ச்சி நிலவ அருள் புரியா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களின் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். கணவர் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து ரப்பே ரஹ்மானே சிறந்த முறையில் நல்ல வாழ்வு மார்க்கன் பற்றுடன் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் என்னென்ன கோரிக்கைகளுக்காக எங்களிடம் துவாவிற்காக கூறியிருக்கார்களோ அவரவருடைய கோரிக்கைகளை ரப்பே ரஹ்மானே நீ நிறைவேற்றி கொடுப்பது உன் கைவசம் உள்ளது யா அல்லாஹ். எங்கள் நாவை அசைக்க வைத்த அல்லாஹ் நீ நிச்சயமா தருவாய் ரப்பே, நீ தரணும் யா அல்லாஹ், நீ தந்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். அனைத்து பொருத்தமும் உன் கைவசம் உள்ளது யா அல்லாஹ். அதை எங்களுக்கு நீ கொடுக்கும் போது நாங்கள் மகிழ்ச்சி அடைவதை நீ பார்க்கும் போது நீ மகிழ்ச்சி அடைவாயே. எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களே. அத்தகைய தொடர்பை நம்மளுக்குள்ள ஏற்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியங்களுக்காக ஏந்தி ஏங்கி இருக்கிறார்களோ அவரவர்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுப்பதின் மகா தயாள மனம் யா அல்லாஹ். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது முதிர்ந்த காலத்தில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பரிசாக கொடுத்தாயா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பரிசாக கொடுத்தாயா அல்லாஹ். அவர்களுடைய சகிப்பை கொண்டு சாலிகான பிள்ளைகளை கொடு யா அல்லாஹ் என்று கேட்டார்கள் ரப்பே. அதுபோல் ஒவ்வொருவர்களுக்கும் குழந்தை செல்வங்களை கொடுத்து கொடுத்த குழந்தைகள் எல்லாம் சாலிகான குழந்தைகளாக, தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யும் குழந்தைகளாக, தாய் தந்தையை கனிவுடன் பார்க்கும் குழந்தைகளாக, தாய் தந்தைக்கு பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி அருள் புரிந்து விடியா அல்லாஹ். தாய் தந்தையுடைய துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், பிள்ளைகளை நீ சிறப்பாக்கி கொடியா அல்லாஹ், கண்குளிர்ச்சியாக்கி கொடியா அல்லாஹ். கணவரை கொண்டும் குழந்தைகளை கொண்டும் கண்குளிர்ச்சியை கொடியா அல்லாஹ். எங்களுக்கு கண்குளிர்ச்சி தொழுகையில் கொடுத்து விடியா அல்லாஹ், அமலில் கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களை பிறர் சந்திக்கும் போது அல்லாஹ் என்ற சிந்தனை வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நல்ல அமலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது எங்கள் சிந்தனையை அவர்கள் உள்ளத்தில் கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனையா அல்லாஹ், நோயாளிகள் அனைவருக்கும் சிஃபாவை வழங்கி விடியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சரிவர அமைத்துக் கொள்வதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடியா அல்லாஹ், வெற்றியை கொடியா அல்லாஹ், வெற்றியை கொடுத்து விடியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.